ஆரம்பத்தில் இருநூற்றி இருபத்தி எட்டு பொருட்களை இருபத்தி எட்டு சதவிகித வரி விகிதத்துக்குள் கொண்டு வந்த மத்திய அரசு இப்போது வெறும் இருபத்தாறு பொருட்களை மட்டுமே இந்த பிரிவுக்குள் வைத்துள்ளது. ஆரம்பத்தில் வரியை விதித்துவிட்டு தேர்தலுக்காக வரியை குறைக்கும் நடவடிக்கைகளைத்தான் இந்த அரசு மேற்கொண்டு வருகிறது. டெல்லியில் நூறு நாட்களுக்கும் மேலாக தமிழக விவசாயிகள் எலிக்கறி உண்டு நிர்வாணமாக தலைநகரில் நின்று போராடியும் மோடியிடமிருந்து பதில் வரவில்லை. மகாராஷ்டிராவில் பாதங்களில் வெடிப்புடன் நடந்து வந்த விவசாயிகளையும் மோடி கண்டுகொள்ளவில்லை. மன் கி பாத்தில் பேசுகிறார், தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறார், ஆனால் பத்திரிகைகளை சந்திக்க மட்டும் அஞ்சுகிறார். இந்திய பிரதமர்களில் ஒரு முழு ஆட்சி காலத்தில் பத்திரிகைகளை சந்தித்து பேசாத பிரதமர் மோடி மட்டுமே. காஷ்மீர் சிறுமி ஆசிஃபாவை ஒரு கோயிலுக்குள் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்து கொன்ற கொடூரம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தது. ஆனால் இந்த கொலைக்கும் கொலைகாரர்களுக்கும் ஆதரவாக திரங்க யாத்ரா என்ற பெயரில் தேசிய கொடியுடன் ஊர்வலம் போனார்கள் பாஜக தலைவர்கள். இரண்டாயிரத்து பதினாறு மார்ச்சில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இறைச்சிக்காக மாடுகளை கொண்டு சென்றதாக கூறி மூன்று இஸ்லாமிய இளைஞர்கள் கொடூரமாக அடித்துக் கொல்லப்பட்டனர். இதை செய்தவர்கள் பாஜகவினர். உத்தரப்பிரதேசத்தில் அக்லக் என்பவர் மாட்டிறைச்சி வைத்திருந்தார் என அடித்துக் கொல்லப்பட்டார். பின்னர் சோதனையில் அது மாட்டிறைச்சியே இல்லை என்று தெரிய வந்தது.